என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே.
ஏ ஏ ஏ அம்மா ராவா பலுக்குண்டு.
மூஞ்சாது. ஐயோ கரியழுகிறா.
ஐயோ
அவ முகத்துல பாக்கல, தொட்டு தாலி தான் கட்டினேன்.
ஏன் காட்டி?
அப்படியா?
மணமேடையில மாலை தேடிவே சேர்ந்துட்டு அவளை பார்த்தோன்னா
வா!
ஐயோ
ஐயோ வாந்தி வந்துச்சு. நீ கிளியாட்டம் கோவை பழமாட்டேங்கிறடி.
அப்படின்னா அவன் முகத்தை கூட பார்க்கல,
என் பெல்லா குஞ்சி.
ஆமா நேரா உன்னாண்டு தான் வர.
நேரா என்னன்னு வந்துட்டியா?
நீ
ராசா, நான் தான் தவறி உங்ககிட்ட எப்படி எப்படியோ பேசிட்டேன்.
ஆமா சல்லக்குட்டி பத்து நான் அப்படியே திட்டிக்கிறீங்க, ஒன்னா சரிங்க, என்ன மட்டும் டீலில் விட்றீங்க.
டேய், என் காதல் என்னடா, என் காதல் இருக்கும்போது இங்க வரக்கூடாது, தப்பு இல்லடா.
அப்போ பின்னாடி போய் வச்சுக்கலாமா?
நீ கூட்டி வைக்கிறதுக்கு தான் ஆள் என்ன, மத்ததுக்கெல்லாம் என் பக்கத்துல இருக்க வேணாம்.
கூட்டி வைக்கிறதுக்காக நானா?
ஆமா, டாபர் மாமானா என்ன?
என்ன தவற நினைச்சிட்டிய.
அப்படிலாம் உன்னை நினைச்சது நான் தவறுதாங்க.
ஏறு ஏறு கொஞ்சம் ஏறு, சூடு ஏத்து ஏறு ஏறா
இனிமே என்ன மன்னிச்சிடுங்க, நான் தவறா பேசிட்டேன். என்னை விட்டுட்டு டேய், எங்கடா ஏன் சொல்ற? இதுல பனை மரமா தென்னை மரமாடா ஏறுறதுக்கு?
சூடு ஏத்துனா தானே.
டேய் கோவம் கொஞ்சிடுச்சு, ஐஸ் வச்சுட்டேன்.
ஆ எங்க இங்க
இது
என் ராசாடா என்னை பார்க்க வந்திருக்கிறாருல்ல.
வச்சுக்கிற?
ம்,
பார்க்க மட்டும்தான் வேண்டுமா?
ஆமா நீ பார்க்க வேண்டிய நான் அம்மாவை தூக்கி.
டேய்,
ஏய் அதனால் ஏண்டி நாவர்த்தியாக இருக்குது, தனியே இல்லையா?
அதனால்
ஆ
என்னங்க நீங்க போந்தல இருந்து தண்ணி எடுக்க மறந்துட்டீங்க.
அப்படியா?
ஐயோயோ, என்ன இது எனக்கு கொடுமையாக்குது இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு.
டேய் என்னடா என்னுடைய மனைவி எங்கேயோ கை விடுற?
ஆஹா இது அம்மா எனக்கு கொஞ்சம் இது மட்டும் குத்துக்குது பாசமா.
ஆஹா
அதனால
அப்படி இருக்கும்போது நீங்க போந்தல இருந்து டே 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 வந்தலையா சும்மா இரு. நீங்க போந்தல இருந்து தண்ணி எடுக்க மறந்துட்டீங்க. எங்க மாமா சொன்னாரு, அதை ஈட்டி பசன்ல எடுக்கிறாரு அவரு.
ம்
போ மனோ, உக்காந்து நிக்கிறியே, தண்ணி எடுமா, குழாவில தண்ணி வருதுன்னு சொன்னாங்க.
ஆஹா
நான் உன்னே நினைச்சுக்கிட்டு தண்ணி எடுக்காம மறந்துட்டேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
என்ன செய்வோ ஏது செய்யவோ எனக்கு தெரியாது.
ம்,
இப்போது செல்ல வேண்டும், குளக்கரைக்கு சென்று தண்ணீரை கொண்டு வர வேண்டும். நான் அமர்ந்து கொண்டே இருக்கின்றேன்.
அதோ தெரியுது அந்த குளக்கரைக்கு சென்று சீக்கிரமா தண்ணி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வரங்க.
ஆமா.
ஆகின்றது.
மணமேடையில் மாலையை கட்டி வீசி எறிந்து சென்ற என்னுடைய கணவர் இது நாள் வரையில் என் முகத்தை பார்க்க வரவே இல்லை ஆண்டவா. என் கணவர் இன்று வருவார் நாளை வருவார் என்று என்னுடைய கணவரை பார்த்து பார்த்து இந்த பாவி இப்படியே நான் அழுது கொண்டிருக்கின்றேன் ஆண்டவா. இந்த பாவிக்கு தொப்புள் கொடியால் ஏற்பட்ட சொந்தம் தான் நிலைத்து நிற்கவில்லை.
சைலே
கடைசியாக தாலி கொடியால் ஏற்பட்ட சொந்தமாவது நிலைத்து நிற்கும் என்று பார்த்தடி அம்மா. இந்த பாவிக்கு தாலி கொடியால் ஏற்பட்ட சொந்தமும் இல்லை, தொப்புள் கொடியால் ஏற்பட்ட சொந்தமும் இல்லை என்று ஆகிவிட்டது ஆண்டவா. இந்த பாவி இந்த அரண்மனையில் தன்னன் தனிமரமாக ஆதரவற்று அழுது கொண்டிருக்கின்றேன். அழ வேண்டாம் என்று ஆறுதல் வார்த்தை உரைப்பதற்கு கூட அரண்மனையில் ஒருவரும் இல்லை ஆண்டவா.
அம்மா எதுக்குமா அழுது கொண்டிருக்கீங்க?
என் கணவர் என்னை பார்க்க வரவே இல்லையே என்ற மனவேதனை தான். என் கணவரை பார்க்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேனே. மனமேடையில் கூட என் கணவரை நான் ஏறு எடுத்து பார்க்கவில்லையே. என்னுடைய கணவர் எப்படி இருப்பார் என்றும் எனக்கு தெரியவில்லையே.
அம்மா
சென்ற கணவர் எங்குதான் இருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று ஒன்றுமே தெரியவில்லை. இந்த பாவி பெற்ற தந்தை இழந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இழந்து, இந்த அரண்மனையில் நான் எத்தனை நாட்கள் தனியாக வாழ்வதையா?
அம்மா அழ வேண்டாம் அம்மா. என்னைக்காவது ஒரு நாள் உன் கணவராகப்பட்டவர் உன்னை தேடி வரத்தாமா போகின்றார். நீங்க இப்படியே அழுது கொண்டிருந்தால் உங்க மனமாகப்பட்டது மாறப்போவது கிடையாதும்மா. அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துன்னு வாங்கம்மா. அப்பதாவது உங்க மனம் மாறுதா என்று பார்ப்போம். என்ன உங்க தம்பியா நினைச்சு கொண்டு சென்று வாருங்களம்மா.
இந்த பாவிக்கு ஆதரவு என்று உரைப்பதற்கு யாருமே இல்லை. என் உடன் பிறந்த தம்பியை நினைத்துக் கொள்ளுங்கள் அம்மா. இப்படியே அழுது கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் அழ வேண்டாம். குளக்கரை சென்று தண்ணி எடுத்து வாரு என்று இருக்கின்றாயே.
ஆமாம்மா,
உன் வார்த்தை கேட்டுக் கொண்டு செல்கிறேன், புறப்படுங்கள்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
ஆண்டவா, என் நாட்டு காவல்காரனுக்கு இருக்கும் பாவம் பரிதாபம் கூட என்னுடைய கணவருக்கு இல்லாமல் போய்விட்டது ஆண்டவா. அங்கிருக்கும் இயற்கை காட்சிகளை சென்று பார்த்தாலாவது உன்னுடைய மனமானது மாறுமா என்று உரைத்து சென்றிருக்கின்றானே ஆண்டவா. அங்கிருக்கும் இயற்கை காட்சிகளை பார்த்தால் என் கணவரை பார்த்தது போல் இருக்குமா ஆண்டவா? இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று ஒன்றுமே தெரியவில்லையே இறைவா. கூவிட குயில் சேவல பார்த்து பாடுகிறது பாட்டு, நான் மயங்கிறேன் கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா? அத்தா
கூவர குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்ல கேட்டு மாமா மழகிடலாமா, மாமா மழகிடலாமா.
கூவிட கோயில் சேவல பார்த்து பாடிக்குது பாட்டு, நான் மயங்கிறேன் கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா?
குவர குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்ல கேட்டு மாமா மழகிடலாமா, மாமா மழகிடலாமா.
ஆமாம், என்னுடைய காதலன் தாகத்தோடு இருக்கிறாரு. அதோ தெரியுது அந்த குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துக்கிட்டு சீக்கிரமாக என்னுடைய குடிசுக்கு போகணும். ஆடி பாடிக்கிட்டு போகலாமே. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்ல ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் மேலே உள்ள ரோசாப்பு, காட்டில் நானும் தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்ல ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டி மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் மேலே உள்ள ரோசாப்பு, காட்டில் நானும் தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக.
உறங்கும் அந்த நேரத்திலே மண்மேல பாதம் கோலம் போடுது மாமா. ஊர் உறங்கும் அந்த நேரத்திலே மண்மேல பாதம் கோலம் போடுது ஏ மாமா. அச்சு வெல்லும் பேச்சில அச்சு வெல்லும், அச்சு வெல்லும் பேச்சில அச்சு வெல்லும், கிட்ட வரும் நேரத்தில் அச்சம் வரும், நீ ஓடாத நீரு நான் தானாக சேருமா மாமா, மயங்கிடலாமா
மாமா மழகிடலாமா? குவர குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு.
தள்ள பந்தளிட்டு மல்லி
ஊர் உறங்கும் அந்த நேரத்திலே மண்மேல பாதம் கோலம் போடுது ஏ மாமா. அச்சு வெல்லும் பேச்சில அச்சு வெல்லும்,
அச்சி வெள்ளம்
நேரத்தில் அச்சம் வரும், நீ ஓடாத நீரு நான் தானாக சேருமா மாமா, மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாமா.
குவர குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்ல கேட்டு மாமா பழகிடலாமா?
கண்ணாடி பார்க்கையிலே அங்க முன்னாடி உம்முகந்தான்.
கண்ணாடி பார்க்கையிலே அங்கே உன்னாடி உப்புதான்.
கண்ணாடி பார்க்கையிலே அங்க முன்னாடி உம்முகந்தான். கண்மூடி தூங்கையிலே காணும் கனவல்ல உன்னோடுதான். நெகிழைக்கும் நெத்தி சுரங்காம ஒரு புடையாக மாறட்டுமா. மலை மேல் விளக்கா ஏற்றி வைப்பேன், உன்னை மனம் போல் மனசை மாற்றி வைப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் மேலே உள்ள ரோசாப்பு காற்றில் ஆடும் தனியாக உன் பாட்டு மற்றும் துணையாக.
ஆமா, நானும் குளக்கரைக்கு வந்து விட்டேன். என்னுடைய காதலன் தாகத்தோடு இருப்பாரு. தண்ணி எடுத்துக்கிட்டே வீட்டுக்கு போகணும். ஆகட்டும். ஆமா சண்டாய், எப்படியோ உன்னை தண்ணி எடுத்துக்கிட்டேன். என் வீட்டுக்கு போகணும். வரேன். என்ன இது? யாராக இருக்கும்? இந்த குளக்கரையில மழைக்கத்தோட விழுந்திருக்கிறாங்களே இந்த அம்மா. அவங்க உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து நடந்திருக்குமா? இல்ல மழைக்கத்தோட இருப்பாங்களா? முதல்ல மூச்சு வருதான்னு பார்க்கலாம். ஐயோ, மூச்செல்லாம் வருது. என்ன செய்வது? ஆபத்துக்கு பாவம் கிடையாது. தண்ணீர் கொடுத்து அவர் உயிரை காப்பாத்தணும். அந்த அம்மா உயிரை.
நான் தவறி குளக்கரையில் அருகாமையில் அல்லவா விழுந்திருந்தேன். என்னை யார் காப்பாற்றிருப்பார்கள் என்றே தெரியவில்லையம்மா. என்னை காப்பாற்றியது நீங்கள் தானா?
நானே தாம்மா உயிரை காப்பாத்துறது நான் தான்.
அப்படியா
ஆமா, நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
அம்மா?
எதற்காக இந்த குளக்கரைக்கு வர வேண்டும்? இப்படி வந்து மழைக்கத்தோடு விழுந்திருக்கிறீங்களே. நானே வரவில்லை என்றால் உன்னுடைய உயிரெல்லவா போயிருக்கும்.
என்னை யாரும் கேட்கின்றீர்களா?
ஆமா,
பரகதபுரி நாட்டு இளவரசி, அழகாபுரி நாட்டு இளவரசரை மனமுடித்து வந்திருக்கின்றேன். குளக்கரை அருகாமையில் தண்ணீர்ப்பதற்காக வந்தேன். மயங்கி கீழே விழுந்து விட்டேன். என் உயிரை காப்பாற்றியது நீங்கள் தானா?
உன்னுடைய பெயர் என்ன சொன்னேன்?
என்னுடைய பெயர் தான் மரகத மாலா.
மரகத நாட்டு இளவரசியா?
ஆமா
உன்னுடைய பெயர் மரகத மாலாவா?
ஆமா.
பரவாயில்லம்மா, ஏதோ நானே வரவில்லை என்றால் உன் உயிரளவா போயிருக்கும். என்னுடைய காதலன் தாகத்தோடு இருப்பாரு. அவருக்கு நான் தண்ணி எடுத்துக்கிட்டு போவேன். வர்றேன்.
அம்மா, ஒரு நாட்டு இளவரசன் உயிரியை காப்பாற்றிருக்கிறீங்க. காப்பாற்றி விட்டு உன்னுடைய காதலை பார்க்க செல்கிறேன் என்று இருக்கின்றாயே. அம்மா, என் உயிரை காப்பாற்றி உனக்கு ஒரு பரிசளிக்கலாம்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் கிடையாது, நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அதற்குள்ள உங்களுக்கு ஏன் இந்த அவசரம்?
என்னன்னு கேக்குறீங்களா? இத பாருங்கம்மா, நான் யார் என்று கேக்குறீங்களா?
ஆமா
இதே நாட்டை சேர்ந்தவள் தான். நான் ஒரு கணிகர் வீதியிலே தாசி குடும்பத்திலே பெண்ணாக பிறந்தவள்.
அம்மா,
என் பெயர் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
வணிகர் குலத்திலே தாசு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நீயும் ஒரு பெண் தானே. ஏமா அப்படியெல்லாம் பேச
ஏமா எங்க குலத்தொழில தானே நான் சொல்றேன், பேசக்கூடாதுன்னு சொல்லாதீங்க.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
அது எங்களுக்கு குலதெய்வம், நான் சொல்ல வேண்டியது சொல்றேன்.
இருக்கட்டும், பரவாயில்லையம்மா. என்னை போல் நீயும் ஒரு பெண் தான். என் உயிரை காப்பாற்றிருக்கிறேன். உனக்கு ஒரு பரிசளிக்க ஆசைப்படுறேன்.
எனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறீங்களா?
ஆமா
என்னம்மா இது, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக எனக்கு ஒரு பரிசு கொடுக்கறேன்னு சொல்றீங்களே, என்னம்மா பரிசு கொடுக்க போறீங்க?
ஆமா, ஒரு நாட்டு இளவரசி வருங்கால நாட்டின் மகாராணியின் உயிரையை காப்பாற்றிருக்கிறீங்க அல்லவா? இந்த தங்க கொடுத்து உங்களுக்கு பரிசுகள் இருக்கு.
என்ன தங்க குடமா?
ஆமா,
அம்மா எனக்கு தேவை கிடையாது. அந்த தங்க குடத்தை என் கையில கொடுக்க, இங்கிருந்து மல்லவாடியில இருந்து அதை காட்டு வழியா போக உக்காந்துங்கிறாங்க பாரு, இவங்கெல்லாம் ஒரு நாலு பேர் என் கூட வந்து அந்த தங்க குடத்துக்கு ஆசைப்பட்டு என்னை அடிச்சு போட்டு போயிட்டா நான் படவேட்டுக்கு போக முடியாதம்மா.
ஓகே,
அதுக்கப்புறம் நான் எப்படி இந்த கம்பல்ல நாடகம் நடிக்க முடியும்? அதனாலே அந்த தங்க குடமும் வேணாம், எந்த குடமும் வேணாம். இந்த ஏழைக்கு கடைசி வரைக்கும் இந்த மண் குடமே போதும். நான் வரேன்.
என் உயிரையே காப்பாற்றிருக்கிறீங்க. என் மனமானது மகிழ்ந்து உங்களுக்கு இந்த தங்க கொடுத்த பரிசு அளிக்கிறேன் நினைக்கிறேன்.
அதை தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேனே.
வேண்டாம் என்று வருகின்றார்.
ஆமா, நான் எதை கேட்டாலும் நீங்க கொடுப்பீங்களா?
அம்மா, மனமானது மகிழ்ந்து உனக்கு தழுவி என்று வருகின்றேன். என் நாட்டை தேடி ஒரு பிச்சைக்காரி வந்தால் எந்த பொருள் வேண்டுமானாலும் மனமானது கொடுப்பேன். அப்படி இருக்கும்போது இந்த தங்கை கொடுத்து உனக்கு பரிசை கொடுக்கிற பெற்றுக்கொள்ளுங்கள் அம்மா.
எனக்கு வேணாமா. இத பாரு, அந்த தங்க குடமெல்லாம் தேவை கிடையாது.
தேவை கிடையாது.
நான் எதை கேட்டாலும் நீங்க கொடுக்கிற முதல்ல எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
அம்மா, ஒரு நாட்டு இளவரசி, என் வார்த்தையின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை.
பிறகு ஒண்ணு நான் கேட்கிறேன். நம்பிக்கை கிடையாது
சரி, நீ எதை எந்த நேரத்தில் கேட்டாலும் தடையில்லாமல் தருவாள் இந்த மாலா. இது சத்தியம்.
எனக்கு. அந்த தங்க குடமும் தேவை கிடையாது.
தேவை கிடையாது, தேவை கிடையாது.
உன்னிடத்துல பணமும் எனக்கு தேவை கிடையாது. உன்னிடத்துல எனக்கு என்ன தெரியுமா பொருள் தேவை?
என்ன வேண்டும்?
உன் கழுத்துல அணிந்திருக்கிற அந்த மாலை எனக்கு வேணும்.
ஐயோ அம்மா, தாயே, நீ சத்தியத்தை கேட்கும் பொழுது என் நாட்டில் பேர்பாது வேண்டுமோ, அல்லது பொன் வேண்டுமோ, பொருள் வேண்டுமோ, ஆடு வேண்டுமோ, ஆபரணம் வேண்டுமோ, இது கேட்க போய் ரெண்டு அந்த பாவி தெரியாமல் சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன். ஆனால் என் கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த மரகத மாலை கேட்கின்றாயே, இந்த மரகத மாலை என்னால் கொடுக்க முடியாதம்மா. ஏனென்றால் என் தந்தை வருத்திருக்கின்றார், மகளே இந்த மாலையானது தவறுதலாக கூடாது என்று வருத்திருக்கின்றார். என் தந்தையின் நினைவாக இந்த மாலையின் கழுத்தில் நான் அணிவித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த மாலை என்னால் கொடுக்க முடியாதம்மா, கொடுக்க முடியாது.
என்னம்மா இது? இப்பதான் எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுத்தாய். நீ எதை கேட்டாலும் என்னிடத்துல இருக்கிற பொருள் எந்த பொருளா இருந்தாலும் நான் உனக்கு தடை இல்லாம தருகிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தாய்.
ஆமா,
அந்த சத்தியத்தை மீறி நடக்க போறீங்களா? நடக்கிறதுனா நடங்க, நான் வர்றேன்.
போக வேண்டாம் இல்லைங்க.
ஒரு நாட்டு இளவரசி முதல் முறையாக ஒரு பெண்ணிற்கு சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டு அந்த சத்தியத்தை தவறுவிட்டால் நாட்டு இளவரசி என்று நாட்டு மக்களை என்னை கேவலமாக பேசிவிடக் கூடாது.
எங்க முருகு மாமா அவர் காத்துங்கிறாரு.
இந்த ஒரு மாலை போனால் என்ன? என் கணவருக்கும் என் தந்தைக்கும் என் மாமனாருக்கு தெரிந்த ஒரு மாலை என்ன ஓராயிரம் மாலை வாங்கி கொடுப்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மாலை போனால் என்ன? உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரமே இந்த மரகத மாலை உனக்கு பரிசாக அளிக்கின்றேன்.
ஆகட்ட கொடு.
வெற்றி.
என்ன இது இளவரசி அம்மாவை தேடிக்கொண்டு வரேன், எந்த பக்கம் போனாங்கன்னு ஆளியது. அம்மா என்னம்மா குலை எவ்வளோ அரண்மனையில் எவ்வளோ இடம் கிடக்குது, அங்கெல்லாம் விட்டு ஏமா இங்க வந்து படுத்துன்னு கிடக்குறீங்க? எழுந்திருமா போலாம். அம்மா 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 குளக்கரைக்கு தண்ணீர் எடுத்துன்னு வர சொன்ன அம்மா, இதே இடத்துல உயிரை விட்டு விட்டீங்களே, இப்போதான் போய்கின்றேன். இந்த உண்மையை நாட்டு மன்னர்கிட்ட நானே போய் சொல்லிட்டு வரேன். ஐயா ஐயா ஐயோ ஐயா ஐயோ
ஏய் வாடா வாடா,
ஐயோ ஐயா எல்லாமே போச்சு ஐயா.
என்னடா என்ன நடந்தது?
ஐயா உங்க மருமவ அழுது கொண்டே இருந்தாங்க ஐயா.
ஆமா,
அவங்க மன மாறத்துக்காக நான் தான் ஐயா குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துன்னு வர சொன்னேன் ஐயா. தண்ணீர் எடுக்கிற நேரத்துல அம்மா போய் பார்த்து அதே இடத்துல உயிரை விட்டு விட்டாங்க ஐயா.
என்ன மகளே, பாலா பாலா, அப்பா என்னை விட்டு போய்விட்டாயா பாலா, என்னை விட்டு போய்விட்டாயா? கட்டிய கணவன் கைவிட்டு விட்டானே என்ற காரணத்திற்காக என்னை காப்பாற்ற நீ ஒருவன் இருக்கிறாய் என்று எண்ணி இருந்தேனே, நீ என்னை விட்டு போய்விட்டாயா அப்பா பாலா? போட்ட எண்ணம் பலிக்கவில்லை, உன் பூமுகமும் வாடவில்லை. பாவி உந்தன் வாழ்க்கையதை பாதையிலே போட்டு விட்டான், பாதையிலே போட்டு விட்டான். அப்பா போட்ட எண்ணம் பலிக்கவில்லை, பூமுகமும் வாடவில்லை. பாவி உந்தன் வாழ்க்கையதை பாதையிலே பாதையிலே போட்டு விட்டான். சீர் கொடுக்க நான் இருந்தேன், சிறகொடுந்து நீ மடிந்த. பாலா, சீர் கொடுக்க நான் இருந்தேன், சிறகொடுந்து நீ மடிந்தாய். பார்ப்புக.
வாழும் என நினைத்தேன். பாவையை நீ ஏன் பிரிந்தாய், பாவையை நீ ஏன் பிரிந்தாய்? கோட்டை என்னும்
தூங்கிவிட்டால் அகப்பட்டவன் நான் அல்லவா?
அம்மா பாலா பாலா,
கையளவே போட்டு விட்டான்
கண்ணியக்கும் கலங்கம் வைத்தான், காலையர்க்கும் துயரம் வைத்தான். பாலா கண்ணியக்கும் கலங்கம் வைத்தான், காலையர்க்கும் துயரம் வைத்தான், காதலிலே தோல்வி வைத்தான், காதலிலே தோல்வி வைத்தான், கடைசியிலே என்ன வைத்தான், கடைசியிலே
அவனுக்கு என்ன?
பலிக்கவில்லை, பூமுகமும் வாடவில்லை, பாவி உந்தன் வாழ்க்கையதை பாதையிலே போட்டு விட்டான், பாதையிலே போட்டு விட்டான். என்னை காப்பாற்றி நீ ஒருவள் இருக்கிறாய் என்று எண்ணியிருந்தேன் அம்மா. நான் கட்டிய மலைக்கோட்டையெல்லாம் இடிந்து மண்கோட்டை ஆக்கி விட்டாயே. சீரோடு வாழ வைக்கலாம் என்று எண்ணியிருந்தேனே, உன் வாழ்க்கையே சீர்குலைந்து போய்விட்டதே மாலா, சீர்குலைந்து போய்விட்டதே. அப்பா அன்பு
ஐயா,
என்னுடைய மகள் இல்லை, என்னுடைய மருமகள் என்னை விட்டு பிரிந்து விட்டாள் அப்பா, பிரிந்து விட்டாள்.
ஐயா,
இந்த கடைசி நேரத்திலாவது அந்த பாவியை அழைத்துக் கொண்டு வா. இவளுக்கு செய்ய வேண்டிய ஈம கடன்களையாவது செய்து முடிக்கட்டும் அப்பா.
நான் சென்று கூட்டு பாக்குறேன் ஐயா. அப்படி ஆயிடுமே ஐயா. இளவரசர் ஐயா, ஐயா வாங்க ஐயா.
ஆ என்னத்துக்கா?
உங்க மனைவி இறந்து போய்விட்டார்கள் ஐயா.
ஆ
ஈமக்கடன் நீங்க தான் ஐயா செய்யணும். வாங்க ஐயா.
செத்துட்டாளா சனியா?
ஐயா
மனோ,
என்னங்க?
நான் தொட்டு தாலி கட்டினேனே அந்த மரகத மாலா, அவ செத்துட்டாளா?
ஆமா,
பாத்தீங்களா?
என்னங்க அந்த சக்கலி சத்தா சாவட்டா?
என்னடி?
நான் உள்ள பாத்ரூம்ல குளிக்க போறேன்.
ஆ அப்படியா?
என் முதுகு கொஞ்சம் சோப் போடுங்க.
என்ன சோப்பு எடுத்துட்டு வரட்டும்?
Lux soap.
Lux சோப்பா?
ஆமாங்க.
வேற என்ன வேணும்?
என்னங்க அது மட்டும் இல்ல, ஏங்க நம்ம பெட்ரூம்ல உள்ள பீரோல பாடி இருக்கு, எதிர்வாங்க சீக்கிரம் போயிட்டு.
ஆ என்ன? ஆ ஆ ஏண்டி, அங்க ஒரு பாடி வீந்து போயிருக்கு, உனக்கு புது பாடி வேணுமா?
ஐயோ அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, நம்ம மேல் மொட்டை மாடியில என் உள்பாடை காய் போயிட்டு சீக்கிரம் வா.
ஆ உள்பாவாடை காய்தா?
அது நாடா அந்த போச்சுன்னு சொன்னியே, நாடா கோத்து எடுத்துன்னு வரட்டுமா?
கோதாத்துல சீக்கிரம் வாங்க.
அப்படியா?
ஐயோ வெக்க வந்து போங்க.
ஏ நான் தானே வைக்கிறேன்.
இதுக்கு மேல போங்க.
விருப்பம் இல்லாமல் எனக்கு திருமணத்தை செய்து வைத்தாய், அதனால் வர முடியாது.
ஐயா
ஏரி எடுத்துன்னு போய் போடுங்க. காக்கை கழுவிகளுக்கு இரையாகட்டும், வர முடியாது போடு.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஐயா உங்க மக வரமாட்டேன்னு சொல்லிவிட்டார் ஐயா.
என்ன வர மறுத்து விட்டானா?
கவலைப்பட வேண்டாம் ஐயா. ஆமாங்க ஐயா, உங்க மகளா நினைச்சு இந்த ஈம கடனை நீங்களே செய்யுங்க ஐயா.
உண்மைதானப்பா. என்னுடைய மகன் போனால் போகட்டும், என்னுடைய மகளுக்கு செய்ய வேண்டிய ஈம கடன்களை என்னுடைய கரத்தால் செய்து முடிக்கிறேனப்பா.
அப்படியே ஆகட்டுமே, செய்யுங்க ஐயா.
உண்டான ஏற்பாடுகள்.
அவங்க காலையில என்ன போறாங்க? சரி பெருமாமா, இங்கே வேப்பல
மகனே,
நான் காலை மடக்கு, காலை மடக்கு.
அன்பு மகளே, ஆசை மகளே, மாலா, என்னை விட்டு போய்விட்டாயம்மா. உன்னுடைய திருமுகத்தை மீண்டும் நான் எப்போது பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையே. அந்த பாவி வந்து கடைசி நேரத்தில் ஏம கடன்களை செய்து முடிப்பான் என்று நினைத்தேன். அந்த பாவி வர மறுத்து விட்டானம்மா. என்னுடைய கருத்தால் உனக்கு கொல்லி வைக்க போகிறேன் அம்மா. மாலா, கன்னி மனம் பூத்ததம்மா, கலங்கி மனம் வாடுதம்மா. கண்ணியர்க்கு அதான் சொந்தம், கண்ணியர்க்கு அதான் சொந்தம், கணவன் அவனை மனம் பூத்ததம்மா. சத்தியத்தை மாறாதே சகுந்தலை கதையானதம்மா. சத்தியத்தை மாறாதே சகுந்தலை கதையானதம்மா. சான்றோர்கள் எழுதி வைத்த சான்றோர்கள் எழுதி வைத்த சஞ்சலம் உனக்கு வந்ததம்மா. கன்னி மனம் பூத்ததம்மா, கன்னியர்க்கு அதான் சொந்தம், கன்னியர்க்கு அதான் சொந்தம், கணவன் அவனை உன்
மூடி பட்டு வைத்து புன்னகையாவும் இழந்தாயம்மா. பூச்சூடி பட்டு வைத்து புன்னகையாவும் இழந்தாயம்மா. பொல்லாத காலத்தினால் பொல்லாத காலத்தினால் புனித மண்ணு நேர்ந்ததம்மா, கண்ணீர் வந்ததம்மா.
மகனே, வாடா வாடா.
பாலா.